ஏன் வேகமா போன பைக்கில் கேட்டேன். இல்லை சொல்லியா, எதுவும் பிரச்சனையா, எதுக்கு இவ்வளோ வேகம்? அந்த பையன் சொன்னான், எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் வேகமா போனான், அவனை முந்தணும்னு போனேன், அதை தவிர வேற எதுவும் கிடையாது. உடனே நான் கேட்டேன், அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் போனான் பாத்தியா இல்லையான்னு. சார் ஏன் இதே வேகமா போற பைக்கு எனக்கு முன்னாடி அவன், அவனுக்கு முன்னாடி அவன் யாரு சார் நான் பார்க்கலையேன்னா. அதான் இஸ்ராயல்னு சொன்னேன். இஸ்ராயல அந்த பயலை காலி பண்றதுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு வேகமா. நீ ஏன்டா போற, நீ வாழ வேண்டிய புள்ளடா, இங்க இருக்கணும், படிக்கணும், இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கு. அவன் பின்னாடி இஸ்ராயலுக்கு பின்னாடி உனக்கு என்ன வேலை? அவன் சகோதரர்களே, எங்க பிள்ளைகளுக்கு உயிரின் அருமை தெரியவில்லை. பெருமானார் பேசுவார்கள், இந்த உலகத்தில் முக்கியமான விஷயம் பெருமானார் வந்து சொன்னது, இந்த உலகத்துல நீங்க இருக்கணும். அந்த இருக்கிறத எதெல்லாம் கெடுக்குமோ, your existence needed அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய இருப்பு தான் இந்த உலகத்தில், நீ வாழணும் இந்த உலக.